நாய்களை முழுழுதான் ஒழிக்கிறது என்ன பேராவத்துக்கணும்னா ஏழிகள் பெருகும் அப்போ பிளேக் நோய் வரும் இப்போ இந்த நோய் அதிகரிக்கிறதுனா அந்த நோய் வரும் எதையும் ஒரு சமநிலையில் வைக்கணும் அப்போ அதை முறையாக மாநகராட்சி நாய்களை எடுத்து அதுக்கு தடுப்பூசி போட்டு அதை பண்ணணும் அதுக்காக நீங்கள் என்னென்னா தெருநாயின்னு நீங்கள் சொல்கிறீங்க அதுதான் நம்ம வீட்டு நாய் அதுதான் நாட்டு நாய் நம்ம வெளிநாடுகளில் இருக்கிற இந்த உயர்தர நாயை வீட்டுக்களை கொண்டு வந்தோடனே நம்மளால் ரோட்டுக்கு வந்துட்டான் அவன் தெருநாயாகிட்டான் அவனுடைய பராமரிப்பு செலவு கம்மி அதை இருக்கிற மிச்ச கஞ்சியை சாப்பிட்டுட்டு வீட்டு வாசலில் கிடப்பான் பாதுகாப்பாக இருப்பான் ஆடு மாடு மேய்க்க வருவான் வேட்டைக்கு போவான் எல்லாம் செய்வான் இவனுக்கு தனியாக பிஸ்கட் அந்த உணவு தனி அவனுக்கு தனி மருத்துவம் அவனுக்கு தனி அவர் குளிரூட்டப்பட்ட அறையில் தான் இருப்பார் அவர் ஒரு க ஒரு குட்டி ஒரு நாய்க்குட்டி இருபத்தஞ்சி இருபதுலேருந்து ஒரு லட்சம் வரைக்கும் இருக்குது இது ஒரு பெரிய சந்தை அதனால் ஏ நாயை போட்டு அவன் நாயை வீட்டுக்குள்ளே கொண்டு வந்துட்டான் அதனால் அது வீட்டு நாயம் அது தெருநாயமாக இருக்குது அண்ணன் சொல்கிறது வந்து நம்ம கழுதைனா ஒரு இழிபுரப்பு மாதிரி இருக்குது கழுதுகளை அழிஞ்சிருச்சு வண்ணத்து பூச்சி அழிஞ்சிருச்சு சிட்டுக்குருவி அழிஞ்சிருச்சு நம்ம எந்த அழிவும் கவலைப்படலாம் சகமனித சாவையே சைத்துக்கிட்டு தான் நம்ம போகிறோம் நாய்களை முற்றில் முழு தான் ஒழிக்கிறது என்ன பேராத்துருக்குன்னா ஏழிகள் பெருகும் அப்போ பிளேக் நோய் வரும் இப்போ இந்த நோய் அதிகரிக்குதுன்னா அந்த நோய் வரும் எதையும் ஒரு சமநிலையில் வைக்கணும் அப்போ அதை முறையாக மாநகராட்சி நாய்களை எடுத்து அதுக்கு தடுப்பூசி போட்டு அதை பண்ணணும் அதுக்காக நீங்கள் என்னென்னா தெருநாய்னு நீங்கள் சொல்கிறீங்க அதுதான் நம்ம வீட்டு நாய் அதுதான் நாட்டு நாய் நம்ம வெளிநாடுகளில் இருக்கிற இந்த உயர்தர நாயை வீட்டுக்களை கொண்டு வந்தோடனே நம்மளால ரோட்டுக்கு வந்துட்டான் அவன் தெருநாயாகிட்டான் அவனுடைய பராமரிப்பு செலவு கம்மி அதை இருக்கிற மிச்ச கஞ்சியை சாப்பிட்டுட்டு வீட்டு வாசலில் கிடப்பான் பாதுகாப்பாக இருப்பான் ஆடு மாடு மேய்க்க வருவான் வேட்டைக்கு போவான் எல்லாம் செய்வான் இவனுக்கு தனியாக பிஸ்கட் அந்த உணவு தனி அவனுக்கு தனி மருத்துவம் அவனுக்கு தனி அவர் குளிரூட்டப்பட்ட அறையில் தான் இருப்பார் அவர் ஒரு க ஒரு குட்டி ஒரு நாய்க்குட்டி இருபத்தஞ்சி இருபதுலேருந்து ஒரு லட்சம் வரைக்கும் இருக்குது இது ஒரு பெரிய சந்தை அதனால் ஏன் நாயை போட்டு அவன் நாயை வீட்டுக்குள்ளே கொண்டு வந்துட்டான் அதனால் அது வீட்டு நாயாக தெருநாயமாக இருக்குது இதாக நாய் நம்ம நாய் அதை அது உரிய பராகரிப்பில்லாதனால அது எண்ணிக்கை பெருகிருச்சு இங்கே போவோர் வருவோர்கள்லாம் அது கொஞ்சம் கறியை வாங்கி போட்டு பழக்கி விட்டோன்னே அதை ஒரு இந்த நாய் பராமரிப்பு ஒரு பெருமைக்காய் அது என்ன செய்யுது அதை சாப்பிட்டு பழகிடுது இந்த சுவையில் வந்து அங்கே திருப்பூரில் காங்கயத்தில் பல ஆடு மாடுகளை கடிச்சிருச்சு இங்கே பெரம்பலூரில் கடிச்சிருச்சு அதனால் விவசாயிகள் பாதிப்பு அதுக்கெல்லாம் நாங்கள் அறிக்கை கொடுத்து பேசணும் இந்த அரசு அதை பொறுப்பாக எடுத்து அணுகணும் அதுக்காக நாயை முற்று முல்லுதான் ஏழ்மையை ஒழிக்கணும் ஏழைகளை எல்லாம் கொண்டரணுங்கிற முடிவு குடிசை குடிசையில்லாம் வீடுனா குடிசையெல்லாம் தீவிச்சு கொடுத்துறதுலாம் வரக்கூடாது அது ஒரு சரி பண்ணால் அதை பேர் ஐம்பது சதவீதம் வழியை வந்து முதலே போட்டு அப்படின்னு சொல்லுவோம் யார் சொல்கிறது இந்த வழி முதலே போட்டுக்கணும் போட்டு ஐம்பது சதவீதமே தோழி எல்லாமே அவர் பேசுகிறதில் எனக்கு ஒன்றும் வியப்பு இல்லை அவர் புவி வெப்பமாகுதுன்னு சொல்கிறாங்களே அதெல்லாம் பைத்தகிற தினம்ங்கிறவங்க அவர் ஒரு உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்காரு அவர் வல்லாதிக்கத்தின் அதிபர் அவர் செய்கிறார் அது அவர் அவர் நாட்டுன்னு பார்க்குறாரு நம்ம அவங்கள சார்ந்து நம்ம வர்த்தகத்தில் நிறையா இந்த உலகம் சந்தைமயமாக்கப்பட்டதில் பிற நாடுகளை சார்ந்து சார்ந்து இருந்ததில் நம்ம பாதிக்கப்படுறோம் இப்போ பின்னலாடை நீங்கள் ஒரு நெசவில் மட்டும் பார்க்குறீங்க ஒவ்வொரு துறையாக பாதிக்கப்படும் மிகப்பெரிய பொருளாதார நெருக்கடியை நம்ம சந்திப்போம் அது எனக்கு பெரிய அச்சம் இருக்குது ஏன்னா பங்களாதேஷ்லேயும் இலங்கையிலேயும் வந்தது இங்கே வந்துச்சுன்னா ரொம்ப கஷ்டமாயிடும் நமக்கு அவ்வளோ பெரிய பொருளாதார வீழ்ச்சியெல்லாம் நம்மளால் தாங்க முடியாது ஏன்னா அது ஒரு சின்ன மாநில அளவே உள்ள நாடுகள் இலங்கை பங்களாதேஷ்லாம் நம்ம இருபத்தொம்போது நாடு நம்ம பெரிய ஒரு துணைக்கண்டம் அப்படிலாம் வந்ததுன்னா ரொம்ப கஷ்டம் இவங்க தானே கொஞ்சம் குழாவிக்கிட்டு இருந்தாங்க உங்களுக்கு தெரியும் இதே ட்ரம்பை கூட்டிகிட்டு வந்து ஏழு வகை என் மாட்டுக்குரிய வருத்தம் பொறிச்சு வச்சதில் பக மகான்கள்லாம் நம்மளுக்கு தானே இப்போ அதெல்லாம் பேசணும் அங்கே தானே போய் பேசணும் எனக்கிட்ட கேட்டு என்ன பண்ணுறது என்னை அந்த நாட்டுக்குள்ளே நுழையவே விட மாட்டான் தடவை நியூஸ் இருக்கான் பேசுகிறதில்ல கேட்க மாட்டான் அது எல்லாமே நீங்கள் சொல்கிறது ஒரு ஒரு கற்பனை ஒரு யூகம் அது இன்னொரு கட்சி இன்னொரு கட்சின்னு பிரச்சனை அந்த கட்சிக்குள்ளே ஒரு ஜனநாயகம் இருக்குது அது அவங்க தான் அதை சரி பண்ணும் அந்த கட்சிக்குள்ளே இருக்க பிரச்சனையால் நாட்டுக்கு மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா சொல்லுங்கள் நான் பேசுகிறேன் இப்போ திருப்பூரில் குப்பையை வந்து மக்களுக்கு பிரச்சனை அது நம்ம பேசுகிறோம் இப்போ என் மகள்லாம் போராடிட்டு அதனால வழக்கு பிரச்சனைன்னு இருக்குது காலையில் கூட சொல்லிச்சு கைது பண்ணுவாங்கண்ணா ஒன்றும் பிரச்சனை இல்லை வெளியில் இருக்கிறதோடு உள்ளே இருக்கிற பாதுகாப்பு தான் போவாங்கன்னு சொன்னேன் புரியுதா அனுமதி நாங்கள் வந்து பிரச்சனை தீர்க்கப்படலை பிரச்சனை கவனிக்கப்படலைன்னா எங்களுக்கு கற்றுக் கொடுத்த தலைவன் நாமளே பிரச்சனையாக மாறி இப்போது நான் பிரச்சனையை சொல்லிக்கிட்டே இருக்கேன் நீ கவனிக்கவே மாட்டேங்கிற அப்போ என்ன பண்ணணும் நீ என்னை கவனிக்க நானே பிரச்சனையாக மாறிடணும் உன்னையே ஏன் தூங்க விடுறேன் நான் என்னையே தூங்க விட முடியும் பிரச்சனை பண்ணும்போது நான் ஒன்றே தூங்க விடல அப்போது இவன் பெரிய தலைவலியாக இருக்கணேன்னு எங்களை உள்ளே விடுறதில்ல ஏன்னா நாங்கள் போனால் அந்த பிரச்சனை தீர்ற வரை களத்தில் நிற்போம் அது போராடுவோம் நீங்கள் நாட்டின் முதல்வரே சட்டசபையில் சொல்கிறாரு இந்த மூன்று ஆண்டு கால திராவிட மாடல் ஆட்சியில் ஒரு லட்சம் போராட்டங்களுக்கு அனுமதி கொடுத்துருக்கோன்ற அதில் ஒரு பெருமையும் இல்லை ஒரு லட்சம் பிரச்சனையே எங்களுக்கு கையளிச்சிருக்கீங்க ஒரு லட்சம் பிரச்சனையே எங்களுக்கு திணிச்சிருக்கீங்க அதான் அதில் அப்போ அந்த ஒரு லட்சம் பிரச்சனையை நீங்களே பாருங்கள் வலை ஒரு பிரச்சனைன்னா அசியமாக பாப்பா அதை வந்து என்னென்னு கேள்ப்பான்ட்டு என்ன அவங்களுக்கு தெரியுது நாங்கள் போய் தான் உறுதியாக நின்று போராடுவோம் அதனால் அது காவல்துறை மக்கள் போராடும்போது பிரச்சனையை கேட்டு அந்த கோரிக்கையை ஏற்றதை தீர்த்து விடுகிற அந்த கோரிக்கையை நிறைவேற்றுகிற இடத்துல இல்லை காவல்துறை மேலே என்ன இருக்குது அரசு அதை எந்த பிரச்சனையும் காலம் கடத்தி கடத்தி விட்டுட்டு போகிறது அந்த சட்டத்தை நிறைவேற்றினா கொண்டு வந்தவர்கள் பதவியில் இருப்பார்களான்னு பாருங்க இதெல்லாம் நிறைவேறுமா சும்மா ஒரு சாலையில் போகும்போது டெ டைவர்ஷன் பண்ணலாம் அது மாதிரி அந்த நேரத்தில் ஒரு பிரச்சனையை திசை திருப்பிடுறது தான் ஒருவேளை ராகுல் காந்தி இந்த அறுபது லட்சம் வாக்கு ஏமாற்றுறது இது இருக்கு ஏமாற்றிருக்காங்கன்னு சொன்னால் அதை எப்படா திசை திருப்பி முப்படி இப்போ போடும்ப்பா இங்கே வாங்கப்பா எல்லாம் இங்கே வாங்கப்பா அப்படின்னு கூப்பிட்டு தான் புரிதா அது ஒன்றும் இல்லை இதெல்லாம் நிறைவேறா அந்த சும்மா